கர்நாடக அரசு மேகதாட்டு அணையை கட்டி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நீரையும் தடுத்து அழிப்பதற்கு முயற்சி எடுக்கிறது. கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி கூட்டத்தில் பதினெட்டாவது ஆணைய கூட்டத்தில் கர்நாடகம் அணை கட்ட வலியுறுத்தியது. அதனை ஏற்க மறுத்த தமிழக அரசு மத்திய அரசு மத்திய அரசுக்கு அனுப்பி அனுமதி கோர வேண்டும் என்று மத்திய அரசு பிரதிநிதிகள் ஆணையத்தில் முறையிட அதனை எதிர்ப்பதற்கு ஸ்டாலின் அரசு தவறிவிட்டது. ஒத்த கருத்தாக தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசிடம் மேகதாட்டுக்கு அனுமதி கேட்டு தீர்மானம் அனுப்பப்பட்டுள்ளது. எந்த நேரமும் மோடி அரசு அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கும் நிலையில் விவசாயிகள் உயிரை பணைய வைத்து இந்த முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம். பெற்ற உரிமையை ஸ்டாலின் அரசு மோடியோடு கூட்டு சேர்ந்து பறிகொடுக்க தயாராகிவிட்டார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் துணை முதலமைச்சர் சிவகுமாரும் மாறி மாறி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மேகதாட்டு அணையை கட்டுவோம் என்று சொல்கிறார்கள். இந்தியா கூட்டணியை உருவாக்கியவன் நான் என்று மாறுதட்டுகிற ஸ்டாலின் அது குறித்து மறுப்பு தெரிவிக்க மறுக்கிறார். இன்றைக்கு கோடைவாச தளத்தில் அவர் ஓய்வெடுக்கலாம். எங்கள் நிலம் கருகுவதை பார்த்து நாங்கள் வீதியில் அழிந்து புறந்து புறப்புகின்றோம். இதுவரையிலும் முதலமைச்சர் வாய் திறந்து ஆறுதல் சொல்லக்கூட வரவில்லை. எனவே காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகள் ஒன்றிணைந்திருக்கிறோம். இதை தடுத்து நிறுத்துவோம். ராசிமணலில் தமிழ்நாடு அணை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு எதிரான போராட்டத்தை தஞ்சாவூரில் துவங்கியிருக்கிறோம்.
அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கு?
ஒட்டுமொத்த தமிழகமும் குடிநீர் இல்லாமல் பரிதவிக்கிறார்கள். மின்சார தட்டுப்பாட்டால் கோடை சாகுபடி அழிந்து வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் கொடைக்கானல் செல்வதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அவரை பெற்ற தகப்பனார்கள் தான் எங்களையும் பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் கருகுவதை பார்த்து அழுகிற போது அவரோடு எங்களையும் பாதுகாக்கிறதுக்கு முன்வர வேண்டும் என்பதுதான் என்னோட வேண்டுகோள்.
அடுத்த கட்ட போராட்டம் எந்த மாதிரி இருக்கும்? எப்ப அறிவிக்கப்படும்?
இன்று மாலை மீண்டும் அடுத்த கட்ட போராட்டத்தை நிர்வாகிகளோடு கலந்து பேசி அறிவிப்போம். தொடர் போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம். எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரையிலும் ஓயப் போவதில்லை.